வணக்கம் என் அரை நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. ஒரு வருத்தமான செய்தி, அதுக்காக தான் வந்திருக்கேன். அதாவது நான் எதிர்பார்த்தது நடந்துருச்சு. அதாவது எதிர்பார்த்ததுன்னா, இந்த வீட்டில் வந்து இவளை எப்போ நான் வந்து வச்சேனோ, சரி வேணாம் எங்கிட்ட கிட்ட சுற்றிக்கிட்டு இருக்கா வீடு இல்லாமன்னு சொல்லி வச்சேனோ, அதுக்கு வினையை கொண்டு வந்து விட்டுட்டா. நான் பல தடவை அவளுக்கு படித்து படித்து சொன்னேன், வேணாப்பா அமைதியாக பேசு, கத்தாத, வீட்டு ஓனர் கீழே இருக்கிறாங்க, சத்தம் மாடி வரைக்கும் கேட்குது, கெட்ட வார்த்தை பேசாத பேசாதன்னு சொல்லி படித்து படித்து சொல்லி இத்தனை வருஷமாக நானும் தானே லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கா? எங்கள் அம்மா வீடை நான் கோவில் மாதிரி வச்சு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வீட்டு ஓனர், ஹவுஸ் ஓனர் கூப்பிட்டு நீங்கள் வீடை காலி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டு சொல்கிறாரு. நானும் வந்து ஒரு இருங்க சார், ஒரு 3 மாதம் 6 மாதம் டைம் ஆகும், நான் வீடை மாற்றிக்கிறேன் அப்படின்றதுக்கு, அதெல்லாம் இல்லை, வீடை காலி பண்ணுங்கள். என்னங்க, ஏங்க, எதுக்கு காலி பண்ண சொல்கிறீங்க? நான் பாட்டுக்கு எங்கள் அம்மா இறந்து போச்சு, எங்கள் அம்மா அந்த இறந்த ஃபீலிங்கே இல்லாமல் ஏதோ இங்கே தான் வந்து அந்த 1 மணி நேரம் லைவ் போட்டு போகிற நேரத்துக்கு கொஞ்சம் அமைதியாக பேசிட்டு எங்கள் அம்மா கூட பேசின மாதிரி இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லி நான் அந்த வீட்டை விட்டு காலி பண்ணாமல் இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொல்லிட்டேன். அதெல்லாம் இல்லை, நீங்கள் அந்த அம்மாவை கூப்பிட்டு வந்து நீங்கள் வீட்டில் வச்சிங்க. டெய்லி பார்த்தீங்கன்னா 6 to 7 பார்த்தா ஒரே சவுண்டு, ஒரே காலையில் பார்த்தா கரைச்சல், ஒரே வீடு வந்து நீங்கள் எப்படி வச்சுருந்தீங்க? நாங்கள் என்ன உங்கள் வீடியோக்கெல்லாம் பார்க்காம இருக்கோமா? கீழே பார்த்தா ஃபுல்லாக பார்த்தா துணிமணிகள் பூரா குமிச்சு போட்டிருக்கிறது, அது போக உங்கள் கத்துறது, கெட்ட வார்த்தை பேசுகிறது எல்லாத்தையுமே வந்து நாங்கள் வந்து வீடியோவை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து அவங்கள கிளம்ப சொல்லுங்கள். அதான் என் வாழ்க்கையே ஒரே காமெடியாக போச்சு. நான் வந்து எவ்வளோ ஒரு எமோஷனலாக வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். கரெக்டாக இருந்தால் பாருங்க, வெங்காயம் வெள்ளைப்பூடு விற்கிறவர் வந்துட்டார். நான் ஆரம்பத்துலேருந்தே படித்து படித்து சொல்கிறேன், இந்த வீடு வந்து எங்கள் அம்மா வீடு, சரி உனக்காக அடைக்கலம் கொடுத்துருக்கேன்னா அதை வந்து பேசாமல் அமைதியாக இரு, கத்தாத கத்தாத, தேவையில்லாமல் வீட்டு ஓனர் கீழே இருக்காங்க, கேட்கும் கேட்கும்னு சொல்லி அவ்வளோ தூரம் படித்து படித்து சொல்லி இப்போ நான் எங்கே போவேன்? எனக்கு எங்கள் அம்மா வீட்டில் உட்காந்து வீடியோ போட்டால் தான் ஒரு நிம்மதி. உங்களுக்குமே வீடியோ பார்க்குறவங்களுக்கு சரி ரைட்டு ஒரு கேஸ் உள்ள நானும் சொல்கிறேன், எங்கள் அம்மாவே இங்கே இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீலிங்காக இருக்குங்க. நான் அதனால் எங்கள் அம்மா வீட்டை விட்டு எனக்கு போகிறதுக்கு வந்து மனசு இல்லைங்க. உங்களுக்கு எவ்வளோ ரூபா வேணுங்க, நான் பணம் தர்றதுக்கு தயாருங்க. அவங்க ஒரு வாரம் இருப்பாங்க, காலி பண்ணி போயிடுவாங்க. அது வரைக்குமாவது கொஞ்சம் பொறுமையாக இருங்க சார், இல்லைன்னா வந்து நான் பார்த்துக்கிறேன்டா. இப்போ காலையில் வந்தால் இவளுடைய பேச்சே விட்டுறா. இப்போ நானுமே வந்து 6-7 வருஷமாக அந்த வீட்டில் நான் வந்து வீடியோ போடுறேன். எங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும், வேறு 2 நாளாக 2 வருஷமாக எந்த பிரச்சனையாவது வந்திருக்கா? அந்த அம்மா வீட்டுக்கு வெள்ளை அடித்து எவ்வளோ சுத்தம் பண்ணி இதை கோவில் மாதிரி வச்சுருக்கேன் நான். இப்படி ஒரே வாரத்தில் கெடுத்து விட்டாளா இல்லையா? அவள் அன்னைக்கு படித்து படித்து சொன்னான், அவளை வீட்டில் ஏற்றாத. இப்போ பார்த்தீங்களா, எனக்கே வினையாக வந்து முடிஞ்சிருச்சா? இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் இப்போ பொங்கலுக்கு இப்போ தான் போய் கரும்பு, சரி அந்த 3000 ரூபாயை கூட இவகிட்ட தான் கொடுத்துடலான்னு சொல்லி ஒரு பிளான் போட்டு வச்சுருந்தேன். இந்தருங்க 3000 ரூபா இப்போ தான் இந்த எனக்கு கொடுத்தாங்க. சரி இது வந்து சூர்யா கொடுத்த ரூபா, அந்த ரூபாயும் தனியாக வச்சுருக்கேன். இந்த எனக்கு வந்த ரூபாயும் தனியாக வச்சுருக்கேன். சரி இந்த ரூபாயில் போட போய் நம்ம தான் வந்து அங்கே பொங்கல் கொண்டாடுறோம், இவங்க போய் பொங்கலுக்கு எல்லாம் போய் வாங்கி எல்லாம் செஞ்சுக்கிறட்டும், சாப்பிடட்டும், ஏதோ ட்ரெஸ் எடுத்துக்கிறட்டும் அப்படின்னு சொல்லி நான் நல்ல மனசோடு தான் இருக்கேன். நீங்களே டெய்லி பார்க்குறீங்கல்ல, இந்த விஷயம் எனக்கு அன்னைக்கே தெரியும், பெரிய பிரச்சனையாகும், வீட்டு ஓனர் கூப்பிட்டு பேசுவார், கரைச்சலவை கொடுத்துக்கிட்டே இருக்கிறா. அதாவதுங்க இவ எப்படி தெரியுமா, இவளோட வாழ்ந்த வாழ்க்கையும் இப்படி தான் இருந்துச்சு. சொந்த வீடாக இருக்க போய் பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சு. இப்போ இந்த வாடகை வீடு ஒத்தி வீடாக இருந்தாலும் ஹவுஸ் ஓனர் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? நான் படித்து படித்து சொல்கிறேன்ல, இது பிரச்சனையில் போய் முடியும்னா இந்த இன்றைக்கி முடிஞ்சிருச்சு. நான் எப்படி நான் வந்து பொங்கலை நிம்மதியாக கொண்டாடுவேன்? உண்மையிலே சொல்கிறேன், எந்த யாராக இருந்தாலும் இவ்வளோ. நான் இன்னொன்று வேறு சொன்னேன், அந்த ஒத்தி ரூபா போக மேற்கொண்டு கூட ஒரு 50,000 ரூபா தர்றேன். நான் இல்லை இல்லை பாய், நான் டைல்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி வீடு பூரா ஒழுகுது பாய், சரி பண்ணணும் அண்ணே. அந்த ஒழுகுறதுக்கு கூட எவ்வளோ செலவாகுன்னு சொல்லுங்கண்ணே, அதையும் நான் தர்றேனே அப்படின்ட்டு. அதுக்கு கூட நீங்கள் அதில் எழுதிக்கிற வேணாம், பத்திரத்தில் நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே வச்சுக்கோங்க. ஏன்னா எங்கள் அம்மா வீட்டு நினைவாக நான் செலவு பண்ணுறேன்றதுக்கு முடியவே முடியாதுன்ட்டார். நான் சென்ட்ரிங் போட போகிறேன் அப்படின்ட்டார். இந்த ஓடை பூரா மாற்றிட்டு ஒழுகுது, நான் சென்ட்ரிங் போடுறேன்ட்டார். சரிண்ணே, அதுக்கு நான் பணம் தர்றேனே, சென்ட்ரிங் போட்டுக்கோங்கண்ணே, அந்த காசை கூட நீங்கள் என் கணக்கில் ஏற்றுக்கிற வேணாம்னே. அது போக மாதம் மாதம் கரண்ட்டு பில்லு, என் வீட்டுக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு காலையில் வர்றேன்னா ஃபேன் கூட போட மாட்டேன். இந்த பாருங்க, இந்த எலக்ட்ரிக் ஃபேனு, இதை வச்சு தான் நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஃபேன் கூட ஓடாது. அந்த லைட்டு ஒரே ஒரு லைட் எரியும், 1 மணி நேரம் தான் யூஸ் பண்ணுறேன். நல்லா போனால் கரண்ட்டு பில்லு 100 ரூபா 200 ரூபா வரும். நான் வந்து 700 ரூபா கொடுக்குறேன் 2 மாதத்துக்கு. அண்ணே கரண்ட் பில்லு 2 மாதத்துக்கு 1000 ரூபா கொடுத்துறேனே. அதுபோக வந்து வீட்டுக்கு கொடுத்த பணத்துலேருந்து எக்ஸ்ட்ரா ஒரு 50,000 ரூபா வேணுமா, 1 லட்சம் வேணுமா, அதையும் நான் தர்றேனே. ஏன்னா எல்லா வகையிலையும் வந்து நான் உங்களுக்கு இதை விட எனக்கு வீடு கிடைக்கும். அதுக்காக வீடு கிடைக்காம இல்லை. இதை விட நான் போனேன்னா தனியாகவே ஒரு வீடு பிடிச்சி 5000 ரூபா வாடகையிலையோ 10,000 ரூபா வாடகையிலையோ இல்லை 5 லட்சம் அட்வான்ஸோ கொடுத்து என்னால் பிடிக்க முடியும். ஏன்னா எனக்காக கொடுக்குறதா இருந்தால் சூர்யா கொடுப்பான். ஆனால் எனக்கு எங்கள் அம்மா வீடு மாதிரி ஒரு வீடு கிடைக்குமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். என் தாயோட நினைவாக அதோடைய நினைவு சின்னமாக தான் நான் இந்த வீட்டில் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஏதோ சாயங்காலம் நேரம் வர்றேன்னா எனக்கு அந்த வீட்டுக்குள்ளேயே இருந்தால் போர் அடிக்கும். அதுக்காக தான் வந்து இது போக இந்த ஏரியாவில் உள்ளவங்க பூரா பழகுனவங்க. சுப்பிரமணியபுரம் ஏரியா எப்போ பார்த்தாலும் இப்போ நான் அங்கே போனேன்னா இந்த டீ குடிக்க போவேன், வருவேன். ஒரு பழகுன இடம். இதை காலி பண்ண வச்சது யாருடைய முழு பொறுப்பு? நான் இவ என்ன சொல்கிறா, இப்போ வந்தவொடனே இவளுக்கு எனக்கு இப்போ பெரிய சண்டையாகி போச்சு. வந்தவொடனே எனக்கு கையெல்லாம் அப்படியே பயங்கரமான டென்ஷன் ஆகி அடிக்க பாஞ்சிட்டேன். அப்படி இருந்தும் சொல்கிறேன் நான், நீ முதல்ல கிளம்பு, இடத்த காலி பண்ணு, நீ போ. இல்லை என் மகனுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், டே இந்த மாதிரி பிரச்சனை ஆகி போச்சு, இவ என்னைக்கு வீட்டுக்குள்ளே வந்தாலும் நான் அன்னைக்கே சொன்னேனா, ஆமம் புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் உருப்படாதுன்னு. சூர்யா அவளை ஒருத்தர படித்து படித்து சொன்னான், அவளை வீட்டுக்குள்ளே ஏற்றாத, ஒன்று என் உயிர் தான் போகும் போல். எனக்கு வேறு எதை கூட விட்டு கொடுத்துருவேங்க. எனக்கு பணம் வேணாம், நகை வேணாம், எனக்கு வந்து லட்ச லட்சமாக எதுவுமே தேவை கிடையாது. எனக்கு நல்ல துணிமணி கூட வேணாம், எனக்கு தேவை நிம்மதி. அந்த நிம்மதி எங்கே கிடைக்குது? என் பெத்த தாய் வீட்டில் தானே. இதுக்கே இவ்வளோ தூரம் வந்து இவ பண்ண வேலைத்தனத்தினால இது போக நான் 6 to 7 live போடுறேன், அதுலேயும் ஊடால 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 வந்து கத்துறா, தேவையில்லாமல் வார்த்தைகளை விடுறா. வார்த்தை இங்கேருந்து 3 தெருவுக்கு கேட்குது. அது போக நான் போனதுக்கப்புறம் 8 to 9 ஒரு மணி நேரம் இங்கே லைவை போட்டு உட்காந்துக்கிட்டு இவ அப்பையும் உட்காந்துக்கிட்டு தேனா பூனா சூனான்னு சொல்லி கத்திக்கிட்டு உட்காந்துருக்கா. எல்லாரும் அதை பார்ப்பாங்கல்ல. கீ வீட்டில் இப்போ அவங்க இருக்காங்கன்னா, வீட்டு ஓனர் இருக்காங்கன்னா அவங்க பிள்ளைகளும் படிக்கிற பிள்ளைங்க. ரெண்டாவது வந்து அவங்க கையிலையும் செல்ஃபோன் இருக்குது. நம்ம எதில் வீடியோ போடுறோம்? வலைதளத்தில் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். மீடியாவில் வந்து உள்ளதை எல்லாரும் பார்ப்பாங்க. 4 பேர் வீட்டு ஓனர்கிட்ட சொல்ல மாட்டாங்களா, இந்த மாதிரி வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்க, இவங்க என்ன 2 பேர் வந்து புருஷன் முண்டாட்டி இப்படி போட்டு கத்திக்கிட்டு, இவர் ஒரு பக்கம் உட்காந்து கத்துறாரு, அந்த அம்மா ஒரு பக்கம் கத்துது. நான் ஆக்சுவலாக கத்துறவன் கிடையாது. இவ்வளவு நாள் உங்கள் முன்னால் வீடியோ போட்டிருக்கேனே, எவ்வளவு ஜாலியாக பேசுவேன். என்றைக்காவது என் வாயிலிருந்து சில சில வார்த்தைகள் வரும். ஆனாலும் வந்து ஜாலியாக பேசிட்டு ஜாலியாக இருக்கிற இடம் தெரியாமல் போய்கிட்டு இருந்தேன். நான் இந்த வீட்டுக்கு வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. ஒரு மணி நேரம் வருவேன், குனிஞ்ச தலை நிமிராமல் வருவேன், வீடியோ போடுவேன், அப்படியே கிளம்பி போயிடுவேன். ஏதோ 4 பாட்டு பாடுவேன், ஒரு ஜாலியாக இருப்பேன். இப்போ தப்பு பூரா இவ மேலே வச்சுக்கிட்டு நீ கூத்தியாக வச்சதுனால தான் அவங்க வீடை காலி பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா, இதே சூர்யா வந்து எத்தனையோ தடவை இந்த வீட்டை கழுவி விட்டு போயிருக்கா, எத்தனையோ நாள் இந்த வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்கா. ஒரு நாளாவது கரைச்சல் வந்திருக்கா? யாராவது ஏதாவது ஒரு வார்த்தை வீட்டு ஓனரு ஒரு வார்த்தை பேசுனது கிடையாது. ஆனால் இவ வந்தால வந்ததுலேருந்து கீழே போய் நான் அப்போவே சொல்கிறேன், உனக்கு என்ன வீடு, நீ மேலே இருக்கீல, இதோட இரு, ஹவுஸ் ஓனர்கிட்ட போய் நீ எந்த பேச்சும் வச்சுக்கிறாதான்னு சொல்லி சொல்ல, இவ போய் ஹவுஸ் ஓனர்கிட்ட என்னென்ன பேசுனா, என்னென்ன வத்தி வச்சா, ஏன்னா எல்லாரும் என்ன செய்வாங்க, பேசுகிறத வந்து அப்படியாம்மா அப்படியாம்மான்னு சொல்லி கேட்டுக்கிருவாங்க. கேட்டுக்கிட்டு அப்போ இவ்வளோ பிரச்சனை உங்கள் குடும்பத்தில். இவ எப்படி தெரியுமா, நடந்ததையும் சொல்லியிருப்பா, நடக்காததையும் சொல்லியிருப்பா. என் வாழ்க்கையை பறிச்சுக்கிட்டாவ, என்னைய வந்து இப்படி வந்து ஏதோ அழுதுருப்பா போல், போய் ஒன்றும் அழுதுருக்கணும், இல்லைன்னா வந்து என் வாழ்க்கையை பறிச்சுக்கிட்டா அதை பண்ணிட்டா இதை பண்ணிட்டான்னு சொல்லி ஏதோ சொல்லியிருக்கணும். இல்லையா அந்த முன்னால் ஒழுகிக்கிட்டு இருந்துச்சு, அதை போய் வேலை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்ட்டு போனான். அப்போ போய் ஏதோ சொல்லியிருப்பா போல். எல்லாருமே அவங்க முன்னால் என்ன சொல்லுவாங்க, அப்படியாம்மா சரிம்மா பார்த்துக்கிறலாம் பார்த்துக்கிறலாம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் போனதுக்கப்புறம் தான் தெரியும், என்னடா இந்த பாய் இவர் ஒருத்தர் மட்டும் தான் வந்துட்டு போய்கிட்டு இருந்தார், இப்போ இந்த பொம்பளையும் வந்துருச்சு, வீடை பூரா சுத்தம் இல்லாமல் பூரா அங்கிட்டு அங்கிட்டு பூரா பரப்பி போட்டு வச்சுருக்கு, ஒரு சுத்தபத்தம் கிடையாது, ஒரு இது கிடையாது, நீட்னஸ் இல்லை. அவர் வீடை எப்படி வச்சுருந்தாரு, இவங்க எப்படி. ஒரு வீட்டு ஓனர் என்ன நினைப்பாங்க, அவங்க வீடு வந்து நல்லா இருக்கணும், சுத்தமாக இருக்கணும் பார்க்குறதுக்கு, அந்த மாதிரி தானே யோசிப்பாங்க. இவ வந்ததுலேருந்து வார்த்தைக்கு வார்த்தை கெட்ட வார்த்தை, பேச்சுக்கு பேச்சு அவதூறு பேச்சு, வாயை திறந்தாலே வப்பாட்டி கூத்தியா தேனா முண்டை அந்த முண்டை இந்த முண்டைங்கிறது, இதெல்லாம் கீழே கேட்காதா? சரி கீழே விடுங்க. இதே வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க குடியிருக்காங்க. அந்த அண்ணன், அந்த அண்ணனுக்கும் ஒரு சடங்கான புள்ள இருக்குது, வயசுக்கு வந்த பொண்ணு இருக்குது, படிக்கிற பையன் ஒருத்தன் இருக்கான். அதையும் வச்சுக்கிட்டு கூ கூ கூன்னு கத்துனானா இப்போ பக்கத்து வீட்டுக்காரவங்க கூட போய் கீழே சொல்லியிருக்கலாம், இந்த அம்மா வந்ததுலேருந்து ஓவர் இது பண்ணுது, இவங்க ரொம்ப பேசுகிறாங்க, எங்களுக்கு பக்கத்தில் காது கொடுத்து கேட்க முடியல அப்படின்னு கூட போய் கீழே சொல்லியிருக்கலாம். ரெண்டாவது இந்த பக்கமும் ஒரு வீடு இருக்குது, இப்போ அவங்களும் போய் சொல்லியிருக்கலாம். இவ ஓவர் இல்லைன்னா இவ போய் மொட்டை மாடியில் போய் மணிக்கணக்கில் போய் அங்கே போய் பேசிக்கிட்டு இருக்கலாம். அதையும் சொல்லி இவங்க யாருக்கிட்டேயோ பேசிக்கிட்டு இருக்காங்க, ஏதோ ஒன்று சொல்லலாம். அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். உன்னால் உன்னை இந்த வீட்டில் கொண்டு வந்து வச்சதுனால உனக்கும் பிரச்சனை எனக்கும் பிரச்சனை. இப்போ நான் என் தலையில் நானே மண்ணள்ளி போட்டுக்கிட்டா மாதிரி நான் வேறு எதையுமே விட்டு கொடுத்துருவேன். எனக்கு ஒரு 10 லட்ச ரூபா 10 கோடி ரூபா பணத்தை ஒரு பக்கம் வச்சுட்டு இந்த பணம் வேணுமா இல்லை உங்கள் அம்மாவோட வீடு வேணுமான்னு கேட்டால் எங்கள் அம்மாவோட வீடு தான் வேணுமே. ஏன்னா எனக்கு இனிமேல் எதுவுமே தேவையில்லை. ஏன்னா எனக்கு வந்து போட்டுக்கிறதுக்கு துணிமணி, சாப்பாடு, ஏற்கனவே நான் முடியாதவன், சுகர் பேஷண்ட்டு வேறு, எனக்கும் கால் வலி, உடம்புல பூரா வியாதி, மனவியாதி எல்லாம் இருக்கும்போது ஏதோ இந்த இடத்துல வந்தால் என்னுடைய தாயோட எங்கள் அம்மா இறந்த ஃபீலிங்கே எனக்கு இல்லைங்க. சரி இங்கே வர்ற நேரம் தான் நான் கொஞ்சம் நேரம் என்னை ஆசுவாசப்படுத்திக்கிட்டு ஒரு மணி நேரம் இங்கே வந்துட்டு போகிறது. சரி அந்த அம்மா கூட பேசுகிற மாதிரி அதையும் சொல்லிட்டேன் வீட்டு ஓனர்கிட்ட, அண்ணே எங்கள் அம்மா இறந்த மாதிரியே சத்தியமாக சொல்கிறேன், என் தலைமையில் சத்தியமாக, அண்ணே இந்த வீட்டுக்கு வந்து நான் எவ்வளோ ரூபா வேணாலும் தர தயார். நான் எதுக்காக இங்கே இருக்கேன்னா ஏதோ அந்த அம்மாவோட நினைவாக, அந்த அம்மா என்ன உயிரோடு இருக்கிறதா நான் நம்பிக்கிட்டு இருக்கேனே. நான் இதை விட்டுட்டு நான் வேறு பக்கம் போனேன்னா எனக்கு பேச்சும் வராது, என்னுடைய அந்த இயல்பு வாழ்க்கை பாதிக்கும், முடியாமல் நான் அதனால் வந்து செத்து கூட போயிடுவேன். ஏன்னா ஏதோ எல்லாருமே சுயநல உலகம். அங்கிட்டு பார்த்தா ஒருத்தி காசுக்காக, இந்த பக்கம் பார்த்தா இவளும் காசுக்காக தான் உட்காந்துருக்கா. யாருமே என் மன நிம்மதியவே புரிஞ்சுக்கிற தன்மையே இல்லை யாருக்குமே. இவ ஒரு பக்கம் நீ எப்படி போனால் எனக்கு என்ன, நானும் கத்துறேன்ல, எத்தனை நாள் நான் கத்தியிருப்பேன். வீட்டு ஓனருக்கு காதுக்கு போயிருப்பா, அமைதியாக இருப்பா, கத்தாதப்பா கத்தாதப்பான்னு 1000 தடவை சொன்னேன்ல. எதையுமே கேட்காம உட்காந்துக்கிட்டு நீ என்ன சொல்கிறது நான் என்ன பேசுகிறதுன்னு கற்று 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 கற்றுன்னு கத்துனா இல்லை. இன்றைக்கி என்ன ஆகி போச்சு பார்த்தீங்களா? இப்போ கிளம்பிட்டா. கிளம்பி இப்போ இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த பேக்கையும் செல்ஃபோனையும் எடுத்துக்கிட்டு ஒரு முக்காடு, அதான் வெளியே போகும்போது மாத்திரம் நடிக்கிறாள்ல, அப்படியே புர்கா போட்டுக்கிட்டு அப்படியே முக்காடு போட்டுக்கிட்டு அப்படியே இப்படி போகிறாள்ல. இப்போ நடந்து போகிறா, ஏதோ மதுரையை எரிச்ச கண்ணகி போவா பார்த்தீங்களா, அதை மாதிரி தலைவிரி ஓலமாக அந்த முடி அடங்காத முடி பப்பரப்பான்னு விரிச்சுக்கிட்டு இந்த ஏரியாவில் எல்லாருக்குமே தெரியும் இவ யாரோட பிள்ளை, இவ யாரோட வம்சம், இவங்க சொந்தக்காரவங்களாம் யார், எல்லாமே தெரியும். இது இந்த சுப்பிரமணியபுரத்தில் இருந்துக்கிட்டே அவங்க பேரையும் கெடுக்கிறான். ஒரு சுடிதாரை போட்டுக்கிட்டு அப்படியே வந்து லேஸ் சால் ஒன்று போட்டுக்கிட்டு தலைவிரி கோலமாக அப்படியே முடியை வந்து ஏன் அடங்காத, எத்தனை பேர் முடியை வந்து மடித்து ரிப்பன் போட்டு போவாங்க, இவன் முடியை பூரா அப்படியே பப்பரப்பான்னு அந்த தேங்காய் நார் மண்டையை திறந்து போட்டுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறேன்ட்டு இப்போ இருந்து இப்போ கிளம்பி போய்கிட்டு இருக்கா. இப்போ நேராக போவா, அங்கே 4 வெடப்பாரம் கொடுப்பாங்க, இல்லைன்னா நானே சொல்லிடுவேன், ஐயா இவ ஒரு சைக்கோ, இவளுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, ஏற்கனவே சரி வேணான்னு சொல்லி இவளுக்காக நான் அடைக்கலம் கொடுத்து வச்சேன், கொடுத்து வச்ச வீடையும் காலி பண்ணுற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுட்டா. இவ கூட எவன் இருப்பேன், இவ கூட நான் என்ன சேர்ந்து குடும்பம் நடத்த போகிறேன்னா, இதுக்கு அவள் எவ்வளவோ எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவை நிம்மதி. ஒன்று உனக்கு என்ன வேணும் கேளு, ஜீவானம்சம் வேணுமா ஜீவானம்சம் தர்றேன், விவாகரத்து வேணுமா விவாகரத்து தர்றேன், கிளம்பி முதல்ல போய் இப்போ என் மகனுக்கு ஃபோன் பண்ணிட்டேன், இவளை முதல்ல வீட்டுக்கு அனுப்பி விடு, நீ வீட்டில் போய் வையி, அங்கே இருந்துக்கிட்டே வேறு வீடை பாரு. நான்லாம் எங்கள் அம்மா வீட்டுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அவ்வளவுதான், நான் ஏதாவது ஒன்று இங்கேயே நான் பண்ணிக்கிடுவேன். எங்கள் அம்மா உயிர் போன இடத்துலையே என் உயிரும் போகட்டும். ஏன்னா இது அது போக இங்கெல்லாம் அப்படிலாம் வந்து இவளை வந்து வச்சு நான் சொல்ல சொல்ல கேட்க மாட்டேங்கிறா. ஒன்றா நம்பர் முட்டாளாக இருக்கா. இவளை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண முடியும்? இப்போ அடைக்கலம் கொடுத்ததுக்கு இப்போ எனக்கு இவ்வளோ பெரிய வினை வந்து சேர்ந்துருக்கு. இதை நான் எப்படி சால்வ் பண்ண போகிறேன் எனக்கு என்ன ஒன்றுமே புரியலை. இப்போ இவனால் தான் எனக்கு பிரச்சனை. நான் இப்போ சூர்யா வந்து இதே மதுரைக்கு வந்து எத்தனையோ தடவை இந்த வீட்டுக்கு வந்திருக்கா, எனக்கு எந்த பிரச்சனையுமே இது வரைக்கும் வந்ததில்லை. இவ வீட்டுக்குள்ளே நுழைஞ்சா தர்த்திரம் பிடிச்ச மாதிரி, அவள் தர்த்திரமோ அவள் நல்லவளோ, அவள் வாய் தான் அவளுக்கு எமே, அவள் வாயில் தான் ஏழரை சனி பிடிச்சிருக்கு. இந்த வாயினால தான் இப்போ எனக்கு இவ்வளோ தூரம் பிரச்சனை. இதை நான் எப்படி தீர்க்க போகிறேன்னு எனக்கு தெரியலை. பணத்தால் தீர்க்க முடியாது போல். அவங்க ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, நீங்கள் கிளம்புங்கன்ட்டாங்க. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியாமல் நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
பார்ப்போம் எதில் போகுதுன்னு. இப்போ அவள் கிளம்பி இப்போ ஸ்டேஷனுக்கு போயிருக்காப்பா. ஸ்டேஷனுக்கு போய் என்னை போய் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறாளாம். எப்படி பாருங்கள், நானே ஏற்கனவே கால் வலி, கால் வேதனையோட, மனவலியோட நான் இப்படிலாம் பண்ணிக்கிட்டே இருந்தானா நான் எத்தனை விஷயத்தை தான் நான் டீல் பண்ணுவேன். இப்போத்தான் அந்த 2 நாள் அலைஞ்சிட்டு வந்திருக்கேன். கணக்கம்பட்டிக்கு போய், அங்கேருந்து கோயம்புத்தூர் போய், நேற்று திருப்பூர் போய் ரேஷன் கடைக்கு, தாராபுரம் வந்து நேற்று நைட்டு 10 மணிக்கு கூட என்னால் லைவ் வர முடியல. கடவுள் மேலே சத்தியமாக சொல்கிறேங்க, நான் உண்மையிலே சொல்கிறேன், எங்கள் அம்மா மேலே ஆணையாக சொல்கிறேன், என்னால் நானும் 10 மணிக்கு எந்திரிச்சு எப்படியாவது லைவ் போட்டுடலான்னு பார்க்குறேன். கால் 2 முட்டுக்காலும் அப்போ அவ்வளோ வலிங்க, அவ்வளோ வேதனை, தூங்கவும் முடியல. அங்கேருந்து காலைல 6 மணிக்கு எந்திரிச்சவன், வழி நெடுக வண்டி ஓட்டிகிட்டு வந்தவன் மத்தியானமும் தூங்கலை. 6 to 7 லைவை முடிக்கிறேன், இவன் மன உளைச்சல். அதை முடிச்சுட்டு சரின்னு சொல்லி வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா, அங்கிட்டு பார்த்தா டிவி ஒரு பக்கம் ஓடுது, அங்கிட்டு ஒரு பக்கம் கேம் விளாண்டுக்கிட்டு இருக்கேன், அங்கிட்டு அமிர்தம்மா, இவ்வளோ ஒரு கலையபுரத்தில் நான் தூங்கவா? சரி தூங்காமல் முழிச்சுக்கிட்டே இருந்தேன். 9 மணிக்கு பார்த்தா இவன் லைவ் போட்டு முடிச்சிட்டேன்னு சொல்லி என்னை எழுப்புறா. எனக்கு நான் முழிச்சு பார்க்குறேன் மணி 10. சரி எப்படியாவது மூஞ்சியை கழுவிட்டு வந்து லைவில் உட்காந்து பேசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வர்றேன். லைவ் போடுறதுக்கு என்னால் நிற்க முடியலை, கால் வலி அப்படியே டயர்டாக வருது, என்னால் லைவே போட முடியலை. இல்லைன்னா நேற்று நைட்டு லைட்டு 10 மணி லைவ் வந்திருப்பேன். அவ்வளோ மன உளைச்சல், அப்படி மன வலி, உடம்பு வலி. இதோட சரி வேணாம் அப்படின்னு முடிச்சுட்டு இன்றைக்கி ஒரு நாள் பொங்கல் காசு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லி காலையில் போய் பொங்கல் கரும்பு, பச்சரிசி, ஜீனி, பணம் 3000 ரூபா எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டு அந்த காசை கூட என் உண்மையிலே சொல்கிறேன், என் இறந்து போன மையன் அன்வர் மேலே ஆணையாக சொல்கிறேன், சரி நம்மளுக்கு தான் காசு இருக்குது, நேற்று சூர்யா 3000 ரூபா கொடுத்துருக்கா, சரி அந்த 3000 ரூபாயை இவளுக்கு கொடுத்து போய் நீங்கள் 3 பேரும் ட்ரெஸ் எடுத்துக்கங்க, என் பேரனுக்கு ஒரு 1000 ரூபாய்க்கும், அச்சுவுக்கு ஒரு 1000 ரூபாய்க்கும், இவளுக்கு ஒரு 1000 ரூபாய்க்கும் எடுத்துக்கிறட்டும், 3000 ரூபா பணத்தை வாங்கிட்டு கிளம்பட்டும் அப்படின்னு சொல்லி ரூபாயோடு வந்தவன் வந்து வாசலில் தான் வண்டியை நிப்பாட்டுறேன். இங்கே வாங்க பாய், ஒரு நிமிஷம் பேசணும், எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் வீடை காலி பண்ணிக்கங்க, தயவு செஞ்சு எங்களுக்கு வீடு வேணும் அப்படின்னோடனே இவ்வளவு நாள் கேட்காதவங்க இப்படி கேட்குறாங்களே, என்னண்ணே பிரச்சனை சொல்லுங்கண்ணே, எதாக இருந்தால் மனசை விட்டு பேசுங்கண்ணேங்கிறேன். அவர் மும்பிட்டு விஷயம் சொல்கிறார். வேணாம் பாய், ஒரே கெட்ட வார்த்தையாக இருக்குது, காது கொண்டு கேட்க முடியலை. நீங்கள் வர்றீங்க இந்த 6 மணி 7 மணி வரைக்கும் பகல்லையும் அப்படி தான் கத்துறீங்க, காலையில் வர்றீங்க பார்த்தா சவுண்டு கீழே வரைக்கும் கேட்குது, நைட்டு நேரம் ரொம்ப தெளிவாக கேட்குது, கற்று கற்று கத்துன்னு கத்துறீங்க. அவங்க உட்காந்துக்கிட்டு வார்த்தைக்கு மேலே வார்த்தை பேசுகிறாங்க. இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க குடியிருக்கிற வேணாமா அப்படின்னு சொல்லி அவர் அவ்வளோ தூரம் சொல்கிறார். எங்களுக்கு பணமே வேணாம் பாய், எங்களுக்கு நிம்மதி தான் வேணும், நீங்கள் எவ்வளோ தான் லட்ச லட்சமாக கொடுத்தா கூட எங்களுக்கு நெம்பாது, எங்களுக்கு தேவை வீடு வேணும், வீடை கொடுங்க. ஆரம்பிச்சிட்டாளா, முடிஞ்சு போச்சா, என் தலையில் மண்ணள்ளி போட்டாளா, நான் என்ன பண்ணேன், சரி வேணாம், இவ அங்கிட்டு இங்கிட்டு சுற்றுறாளே, நான் தான் தப்பு பண்ணேன். என் மயங்கிட்ட போய்கிட்டு அந்த 2K subscriber எல்லாத்துக்கும் காரணம் பாருங்கள், ஒரே ஒரு விஷயந்தான், இவ பண்ண ஆரம்ப புள்ளி தான். சுகைலு சுகைலுன்னு ஆரம்பித்தா அதோடு விட்டுட்டு நீ ஏதோ வீடியோவில் பேசுறியா விட்டுரு. அதுக்கும் அடுத்த ஸ்டெப்புக்கு போய் என் பேரனை கூட்டு போய் சம்மந்தக்காரமாக கூட்டு போய் ஒரு கேக்கு வெட்டுறேன்னு சொல்லி போய் உட்காந்து கேக்கை வெட்டினா யாராவது ஒத்துக்குருவாங்களா? நீ என்ன வேணாலும் போ, நாசமாக போ, அவனுக்காக நீ 10,000 வாழா சரம் கூட விடு, இல்லை நீ ஊருக்கே ஸ்வீட்டு கொடு, நாங்கள் லவ் பண்ணுறோம், எங்கள் காதல் வெற்றி அடைஞ்சிருச்சு அப்படின்னு லவ் கூட பண்ணு. அதை கூட விட்டுட்டேன் நான். என்கிட்ட உன்னை தண்ணி தெளித்து விட்டாச்சு. தேவையில்லாமல் என் பேரனை கூப்பிட்டு போய் வச்சு உட்காந்துக்கிட்டு கேக்கு வெட்டினதுனால தானே என் மன உளைச்சலாச்சு. அதனால தானே சரி வேணாம் என் மயன்ட்ட சொன்னேன். அவன் என்னைய விட அவன் பயங்கரமான கோவக்காரன். உங்கள் பிரச்சனை எதுக்கு என் பிள்ளை மேலே விடுறீங்க அப்படின்னு சொல்லி தானே அவன் வந்து அன்னைக்கு உன்னை பற்றி விட்டான். சரி என் மேலதே தப்புன்னே வச்சுக்க, சரி உன்னை நான் காட்டி கொடுத்துட்டேன், நீ பண்ணதை அவன் வீடியோ பார்த்துருக்க மாட்டேன், சரி நானாக சொல்லி உன்னை மாட்டி விட்டுட்டேன், அதுக்கு பரிகாரமாக தானே உன்னை கூட்டு வந்து இங்கே வச்சேன். இருக்கிற இடத்துல எப்படி இருக்கணும், உனக்கு எதுவும் செய்யாமல் விட்டேனா? அப்படி இருந்தும் இந்த என் பப்புக்குட்டியை பார்த்துக்கிறதுக்கு பார்த்துக்கண்டதுக்கு கூட பார்க்கல. நீ கூட்டு போகலன்னா எங்கேயும் விட்டுட்டு போன்றதுனால அமிர்தம்மா வர சொல்லி அப்போ நான் அவள் எவ்வளோ தூரம் அவள் கரெக்டாக இருக்கா, பப்பு மேலே பாசம் இருக்க போய் தானே அவங்க அம்மாவை அங்கேருந்து ஃபோன் பண்ணி வர சொல்லி, ஏம்மா நாங்கள் எத்தனை தடவை தெரியுமா ஊரில் இருந்து எத்தனை ஃபோன் பண்ணியிருப்போம் தெரியுமா அந்த அம்மாவுக்கு, அம்மா அந்த பப்பு வெளியே விட்டுறாத, வெளியே தெருநாய் சுற்றிக்கிட்டு இருக்கு, ஏதாவது வந்து போயிருச்சுன்னா வேறு மாதிரி ஆகி போயிருமா, பத்திரமா பார்த்துக்கம்மா. நேற்றெல்லாம் உண்மையிலேங்க வீடு பூரா ஒன்றுக்கு, அந்த அம்மா கதவே திறந்து விடலை, கேட்டோட நிப்பாட்டிருச்சு போல். வீட்டுக்குள்ளே பார்த்தா பிரிட்ஜுக்கிட்ட ஒன்றுக்கு, அங்கே சோபா கிட்ட ஒன்றுக்கு, பாத்ரூம் வாஷிங் மிஷின் ரூமில் ஒன்றுக்கு, இங்கிட்டு பார்த்தா ஆயி இருந்து வச்சிருந்துச்சு. எல்லாத்தையும் வந்து அவள் தான் பூரா கழுவி விட்டு வீட்டை அதை பூரா அலசி விட்டு அவ்வளோ சுத்தம் பண்ணி அந்த பப்புவுக்காக, பப்புவை வந்து வளர்த்ததே இவங்க தான். சரி என் பேரனுக்கு அந்த முடி போய் சிக்கிடக்கூடாது, சரி அது அதனால் அவன் சொன்னதுக்காக நான் கூப்பிட்டு வந்தேன். இன்றைக்கி அது எங்கள் குடும்பத்தில் ஒன்றா ஆயிருச்சு. அதுக்காக நாங்கள் எவ்வளோ தூரம் அமைதியாக போகிறா. அவள் காசுக்காக மாத்திரம் சொல்லாதீங்க, காசுக்காக அதுக்காக பிஎல்இ போடுவாங்களே, எல்லா வேலையும் அவள் பார்க்குறாள்ல. அப்போ உனக்கு இருக்கிறதுக்கு நான் இடம் கொடுத்துருக்கேன்ல, இருக்கிற இடத்துல எவ்வளோ அமைதியாக, ஏன்னா பின்னால் வர்றது எனக்கு முன்னாடியே தெரியும். நான் வந்து ஒரு யோசனை பண்ணி சொல்கிறேன், வேணாப்பா அப்படி பண்ணாதப்பா பண்ணாதப்பான்னா இங்கே உட்காந்துக்கிட்டு கத்துறது கத்துறது கத்தி கத்தி இன்றைக்கி இந்த இவ்வளவு நாள் காலி பண்ணாத சொல்லாதவர் இப்போ ஏன் காலி பண்ண சொல்லணும்? கேட்டால் உன் கூத்தியானால தான் காலி பண்ண சொன்னாருன்னு சொன்னால் என் கூத்தியாவை அங்கே வந்துக்கிட்டு இருக்கா? இவ என்னைக்கு எங்கள் அம்மாவுக்கு பாத்தியா ஊதுனாங்களோ அன்னையோட கூத்தியா அந்த வீட்டு பக்கம் வாசலே மிதிக்கிறது இல்லை, அவளும் வரமாட்டேன்ட்டான். நீ தானே இருக்க, அப்போ உனக்கு அடைக்கலம் கொடுத்ததுக்கு எனக்கு இது தேவையா? எவ்வளோ பெரிய இழப்பு இது எனக்கு தெரியுமா? இனி என்னால் ஒவ்வொரு நாள் நிம்மதியாக இருக்க முடியுமா? இனி வர்றப்ப பூரா அவர் என் மூஞ்சியை மூஞ்சியை பார்ப்பார், எப்போ வீடை காலி பண்ணுறீங்க காலி பண்ணுறீங்கன்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது? நான் எங்கே போய் வீடு பார்ப்பேன்? எங்கே போய் பார்த்தாலும் எத்தனை லட்சம் கொடுத்தாலும் எத்தனை கோடி கொடுத்தாலும் என் பெத்தத்தாய் இருந்த இடத்துக்கு ஈடாகுமா?
பார்த்துக்கங்க, எவ்வளோ தூரம் ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து மாட்டி விட்டுட்டு இப்போ என்னைய வந்து போய் பொங்கல் அதுவுமா நாளைக்கு பொங்கல், இன்றைக்கி போய் போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் நிற்கிறாளே, இவெல்லாம் ஒரு பொம்பளையா? நான் கேட்குறேன். இப்போ அங்கே கூப்பிட்டா நான் இன்றைக்கி நான் ஒரே ஒரு முடிவில் தான் இருக்கேன். ஐயா, இந்த பொம்பளைக்கு எனக்கு எந்த சம்மந்தம் கிடையாது, இதோட என்னை விவாகரத்து பண்ணாலும் பரவாயில்ல, நான் விவாகரத்தில் கையெழுத்து போட தயார். எங்கள் அம்மா வீட்டில் இருக்கக்கூடாது. எனக்கு ஒரு பக்கம் பாவமாக வேறு இருக்குது. இவ எங்கே போவா? இனி என் மகனும் ஏற்றுக்கிற மாட்டேன், சொந்தக்காரங்க வீட்டுக்கும் போக முடியாது. இவ வாய் எப்படி பாருங்களேன், எவ்வளவு கேவலமாக போயிட்டா பாருங்க. படித்து படித்து சொல்லி இப்போ எனக்கு என்னை புலம்ப விட்டுட்டாளா தெரியுதா? இப்போ என் ஆதங்கத்தை நான் எங்கே போய் கொட்டுவேன்? உங்கள்கிட்ட தான் கொட்டுவேன். இப்போ இந்த இதில் இதை எப்படி சமாளிக்க போகிறேன்? எல்லா வகையிலையும் ஒவ்வொரு பிரச்சனையாக தீர்த்துக்கிட்டு வர்றேன். கோர்ட்டு பிரச்சனையை தீர்த்தேன், கணக்கம்பட்டிக்கு போனோம், எல்லா பிரச்சனையும் தீர்க்கிறேன், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறேன். ஆனால் எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்குதா? என் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் இருக்கா? ஒரு பிரச்சனையை முடித்தா அடுத்த பிரச்சனை, அடுத்த பிரச்சனையை முடித்தா அடுத்த பிரச்சனை, இப்படியே ஒவ்வொரு பிரச்சனையாக போனால் என் மண்டை மண்ணுக்குள்ளே போனால் தான் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வுன்னு நினைக்கிறேன். அதுதான் நடக்க போகுது. ஏன்னா அழுத்தம் என் மனசுக்குள்ளே அப்படியே ஓவர் ப்ரெஷர் ஆகிக்கிட்டே இருக்குது. இது என்னைக்கு வந்து பூகம்பமாக வெடிக்கும், என்னைக்கு நான் என்ன முடிவு எடுப்பேங்கிறது எனக்கே சத்தியமாக தெரியலைங்க. பொறுமையாக இருக்கேன். இப்போதைக்கு தேவை உங்களுடைய ஆதரவு தான், உங்களுடைய ஒரு பொறுமையான ஒரு பேச்சும். அண்ணே எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னே, உங்கள் அம்மா வீடு உங்களுக்கு தானே இருக்கும், நீங்கள் கவலைப்படாதீங்கண்ணே. ஏன்னா நீங்கள் இவ்வளோ வருத்தப்பட்டு நாங்கள் பார்த்ததே கிடையாதுண்ணே. அப்போவே எனக்கு அழுக வந்துச்சு. தேவையில்லாமல் அந்த அந்த வெங்காய வியாபாரம் பார்க்குறவன் வந்தேன், அதோட மண்ணள்ளி போட்டேன். எனக்கு அப்படியே மைண்டு பூரா அப்படியே மாறிடுச்சு. இல்லைன்னா நான் வந்து பேச ஆரம்பித்ததுக்கு அதுக்கும் நான் அப்படியே அழுது அப்படியே கொட்டி தீர்த்திருப்பேன். நான் சாயங்காலமாக வர்றேன், எதாக இருந்தாலும் பேசிக்கிறலாம். பாய்.